Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Deepavali பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னை தீவுத்திடலில் விற்பனை செய்யப்படும் பட்டாசுகளை வாங்குவதற்காக மழையையும் பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் பாவேந்தர். பாவேந்தர், வணக்கம். தற்பொழுது நாளை மறுநாள் தீபாவளி கொண்டாட இருக்கிற இந்த சூழ்நிலையில இன்று காலையிலிருந்து சென்னையில் மழையானது விட்டுவிட்டு அவ்வப்போது நல்ல மழையும் பெய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில அங்கு விற்பனையானது எந்த அளவு நடைபெற்று வருகிறது அண்ட் புது ரகங்கள் என்ன மாதிரியான புது ரக பட்டாசுகள் விற்பனைக்கு வந்திருக்கிறது, அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். நாடு முழுவதும் வருகிற திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா கோலாகலமாக தீபாவளி பண்டிகை என்பது கொண்டாடப்பட இருக்கிறது. இதற்காக சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அவர்களுடைய பொருட்கள் வாங்குவதற்காகவும் பட்டாசு வாங்குவதற்காகவும் தொடர்ந்து சென்னைக்கு வரக்கூடிய சூழல் என்பது பார்க்க முடிகிறது. குறிப்பாக தீபாவளி பண்டிகை என்றால் புத்தாடை, இனிப்பு வகைகள், அதே போல பட்டாசும் ரொம்ப முக்கியமான ஒரு வகையான ஒன்று. அதில் ஏராளமான பொதுமக்கள் பட்டாசு வாங்குவதற்காக சென்னையை நோக்கி படையெடுத்திருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா தீவுத்திடலில் முப்பதுக்கு முப்பது கடைகள் அமைத்து குட்டி சிவகாசி போல அமைத்திருக்கக்கூடிய சூழல் என்பது பார்க்க முடிகிறது. ஏராளமான வண்ண வகை பட்டாசுகள் என்பது காண்பிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக பட்டாசு வாங்க வரக்கூடிய நபர்களுக்கு பாதுகாப்பும் அளி அளிக்கப்பட்டிருக்கிறது. பட்டாசு வாங்க வரக்கூடிய நேரங்களில் விலை என்பது பார்த்தீங்கன்னா தள்ளுபடி விலையில பட்டாசும் கிடைக்கக்கூடிய சூழல் என்பது பார்க்கப்படுகிறது. முழுமையாக இங்கே பசுமை வகை பட்டாசு மட்டுமே விற்கப்படுவதாகவும் சீன பட்டாசுகளுக்கு அனுமதி கிடையாது என்று சொல்லியிருக்காங்க. குதி குறிப்பாக அரசு கொடுத்துள்ள வழிகாட்டுதலின்படி பட்டாசு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. தீவுத்திடலில் ஐம்பது ரூபாயிலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் பட்டாசு விற்பனை என்பது நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. பட்டாசுனுடைய வகைகளும் ஏராளமாக இருப்பதாக பட்டாசு வாங்க வந்திருக்கக்கூடிய நபர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பதினாறு பொருட்கள் அடங்கிய தொகுப்பின், அதாவது கிஃப்ட் பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தொகுப்பின் விலை என்பது இருநூத்தி ஐம்பது ரூபாய் முதல் இருந்து எழுபத்தைந்து பொருட்கள் அடங்கிய பட்டாசு தொகுப்பு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இரவு நேரங்களில் வெடிக்கக்கூடிய பட்டாசுகளுக்கு தான் இப்போது பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருவதாகவும் தொடர்ந்து இவர்களுடைய பட்டாசு ஆர்வத்தினை போக்குவதற்காக ஏராளமான புது பட்டாசு வந்திருப்பதாக தெரிவிக்கின்றனர் அந்த பட்டாசு கடையினுடைய உரிமையாளர்கள். தற்போது என்னென்ன பட்டாசு வந்திருக்கு, வியாபாரம் எப்படி சார் போய்கிட்டு இருக்கு?
வியாபாரம் லாஸ்ட் டூ டேஸாக கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதுனால வியாபாரம் மக்கள்லாம் வந்துகிட்டே இருக்காங்க. அதுவும் தீபாவளி நாளை கழிச்சு தான் டூ டேஸ் இருக்கிறதுனால மழை நின்றோம் அப்படிங்கிற ஆர்வத்தில் மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ பட்டாசு கடைகள் எவ்வளோ அமைச்சிருக்கோம், கடந்த காலங்கள் எவ்வளோ பட்டாசு கடை இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஃபஸ்ட்டு முதல்ல எடுத்திங்கன்னா நூற்றி இருபது கடை இருந்துச்சு, அடுத்து அறுபது கடையாச்சு. இப்போ இட வசதி இல்லாதனால கவர்மெண்ட் வந்து இந்த முப்பது கடை தான் எங்களுக்கு அலாட்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது தொடருமான்னு சொல்ல முடியாது, வருங்காலில் தான் தெரியும். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு இந்த பிளேஸ் தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைண்டா நான் வந்து நான் வேறு இடம் கேட்டிருக்கேன் கோர்ட் மூலியமாக. எங்களுக்கு வ வருங்கா தீபாவளி முடிஞ்ச பிறகு அது கோர்ட்டில் கேஸ் மூலியமாக அது என்ன கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
இங்கே பட்டாசு கடைகள் அமைச்சிருக்காங்களே, இது டெண்டர் மூலியமா அமைக்கப்பட்டதா இல்லை எப்படி சார் இது?
இது ப பாரிமுனையில் வந்து ஆக்சுவலாக ஒரு ஒரு நூற்றி இருபது கடைகள் அமைச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. Bandar street, N S C Bose road, Malaiperumal street, Andar street. அது டிராஃபிக் ராமசாமி கேஸ் போட்டதுனால அது இங்கே எங்களுக்காண்டி ஒதுக்கப்பட்டு இந்த இடம் ஒதுக்கப்பட்டு நூற்றி இருபது கடையை கொடுத்தாங்க. ஆனால் வந்து இப்போ அவங்களுக்காண்டி தான் இந்த இடம், டெண்டர்லாம் கிடையாது. கோர்ட் வந்து மேல் இந்த அசோசியேஷனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. அதனால எங்களுக்கு இந்த முப்பது கடையை தற்சமயம் கொடுத்துருக்காங்க.
முப்பது கடை தான் போட்டிருக்குன்னு ஏதாவது அரசு உத்தரவு கொடுத்துருக்காங்களா இல்லை மேற்கொண்டு கடை போடக்கூடாதா?
அதாவது அப்படி ஸ்கொயர் ஃபீட் ஒதுக்கிட்டாங்க. இந்த மாதிரி இந்த இந்த இடத்துல வந்து இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துறோம், அதுக்குள்ளே முப்பது கடை அமைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். முதல்ல முப்பது கடை தான் டெண்டர் போடுவாங்க. ஆனால் இதுக்குள்ளே முப்பது கடை அமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் முப்பது கடை அமைச்சிருக்கோம்.
கொட்டு மலையிலும் மக்கள் வந்து பட்டாசு வாங்க வந்துகிட்டு இருக்காங்க. என்ன இந்த ஆண்டு புது வகையான பட்டாசு வந்திருக்கு?
கொட்டு மழைன்னு சொல்ல முடியாது. குழந்தைகள் ஆர்வத்தில் வந்து அவங்க மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து தான் ஆவாங்க. இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா கையில் வெடிக்கிற மாதிரி நிறைய ஐட்டங்கள் சில்ட்ரன்ஸ் இது வந்திருக்கு. கூகுள் கலாட்டான் வந்திருக்கு. அப்புறம் வந்து இது ஹெலிகாப்டர் வந்திருக்கு. கேஸ் கேஸ் அதெல்லாம் வச்சிங்கன்னா கையிலே நம்ம யூஸ் பண்ணலாம். கத்தி கத்தி முதல்ல fire pencil, multi colour candle இந்த மாதிரி ஐட்டம் தான் வரும். இப்போ இதெல்லாம் வந்து கையிலே வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இது வான வேடிக்கையாகவும் இருக்கும், ஃபயர் பென்சிலாகவும் இருக்கும், ஃப்ளவர் பார்ட்ஸ் மாதிரியே இருக்கும். அதுதான் இப்போ ஜாஸ்தி வந்திருக்கு. மக்கள் கேட்டு அதெல்லாம் கேட்டு வாங்கி விரும்பி வாங்குறாங்க.
வரக்கூடிய மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுத்துருக்கோம் சார்? ஏன்னா போலீஸோட பாதுகாப்பும் சரி, தீயணைப்பு பாதுகாப்பு அதெல்லாம் எப்படி இருக்கு?
நாங்கள் ஏற்கனவே செக்யூரிட்டி, ப்ரைவேட் செக்யூரிட்டி போட்டிருக்கோம். அதே வந்து கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு பேர் இருக்காங்க. இதில் போலீஸ் பாதுகாப்பும் பூத்து போட்டு கொடுத்துருக்கோம். போலீஸ் இந்த ஏற்கனவே ரெடியாக இருக்காங்க. இன்னும் அந்தளவுக்கு கூட்டம் வரலை. ஃபயர் வண்டிலாம் வச்சுருக்கோம். அது இல்லாமல் ஆம்புலன்ஸ் சொல்லியிருக்கோம். கூட்டம் ஏன்னா மழைனால எதுவுமே வரல. கூட்டமே இல்லாதனால வந்து இப்போ நாளைக்கு இருந்து கூட்டம் வரும். நாளைக்கு இன்னும் செக்யூரிட்டி ஜாஸ்தி அதிகமாக இருக்கும். மக்கள் வந்து எளிதாக வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம்.
இங்கே இருக்கக்கூடிய வியாபாரி சொன்னது போல தான் இந்த முப்பது கடைகளையும் பார்த்தீங்கன்னா சென்னை பட்டாசு உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பட்டாசு திருவிழாவாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட கடந்த ஆண்டுகளில் நூற்றி இருபது பட்டாசு கடைகள் இருந்தது. அதற்கு படிப்படியாக அறுபதாக மாற்றப்பட்டு தற்போது முப்பது கடைகளாக விற்பனை செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பட்டாசு வாங்குபவர்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும், புதிய வகையான பட்டாசுகளுக்கு ஏராளமான பொதுமக்கள் ஆர்வம் காட்டுவதாகவும், குறிப்பாக தரையில் வெடிக்கக்கூடிய பட்டாசுகளை விட வான வேடிக்கைக்கு ஏராளமான பொதுமக்களும் சிறு குழந்தைகளும் ஆர்வம் காட்டுவதாக தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பட்டாசுகளுக்கும் தள்ளுபடி இருந்திருப்பதாக சொல்கிறாங்க. கடந்த காலங்களில் ஒட்டுமொத்தமாக இருபது சதவீதம் தள்ளுபடி இருந்தது. தற்போது வாங்கக்கூடிய பட்டாசுகளுக்கு அவரவர்களுக்கு ஏற்ப பட்டாசு கடைகளுக்கு தகுந்த மாதிரி தள்ளுபடி என்பது நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. கொட்டு மலையிலும் ஆர்வம் காட்டுவதாக பொதுமக்கள் அனைவரும் இங்கே பட்டாசு வாங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் பட்டாசு வாங்க வரக்கூடிய நுழைவாயில ஏராளமான கட்டணங்கள் வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு இருந்திருக்கு. அதுவும் இந்த சங்கங்கள் சரி செய்யப்படுமா என்றது பொறுத்திருந்து பார்க்கணும்.
கள நிலவரத்தை பதிவு பண்ணமைக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.